அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஜாகிர் நாயக் கைது அப்படின்ட்டு ஒரு வீடியோ மதன்குமார் அப்படிங்கிறவர் வந்து என்ன செய்கிறாருனாக்கா, ஜாகிர் நாயக் தலைப்பே ஜாகிர் நாயக் கைது தான். குறிப்பாக பிரதமர் மோடியை வந்து மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவங்க வந்து சந்திக்க வர்றாங்க. சந்திக்க வரும்போது அந்த மாதிரி நாட்டில் உள்ள விஷயங்களை பற்றி பேசுறதுக்கு, வளங்களை பெருக்கிறதுக்கு, இன்புட் எக்ஸ்போர்ட்டு இதை பற்றி என்ன செய்கிறாங்கன்னாக்கா பேச வர்றாங்க. அப்படி பேச வரக்கூடிய சமயத்தில் ஜாகிர் நாயக்கை திரும்ப இங்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இங்கே மோடி அவர்கள் கேட்டதாகவும் அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஜாகிர் நாயக் அவங்க வந்து குற்றமற்றவர். ஜாகிர் நாயக் அவரே எப்படி சொல்றாருன்னா, ஜாகிர் நாயக் என்னமோ வந்து தீவிரவாதத்தை தூண்டி பேசின மாதிரியும், அதற்கு வந்து அதனால தான் வந்து அவர் வெளியில வெளிநாடுகளில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை இதுல இணைச்சி விடுறோம். அந்த சகோதரர் அதை பார்த்துக்கிறட்டும். அப்ப அதை வந்து அவர் மலேசியா இந்தியாவை பத்தி ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. இது சார்ந்து ஆய்வு பண்ணலன்னு நினைக்கிறேன். டவுட்டுக்கு அந்த வீடியோவை இதுல இணைச்சி விடுறோம், நீங்களும் பாருங்க. ஜாகிர் நாயக்கை பத்தி ஒரு முழு தொகுப்பே நம்ம போடணும். யார் இந்த ஜாகிர் நாயக், அதே மாதிரி பழனி பாபா அவர்களை பற்றியும் அதுவும் ஒரு முழு தொகுப்பாக நம்ம போடணும். அது சார்ந்து நம்ம ஆதாரங்களை தான் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதிகமான மக்களுக்கு போய் இந்த வீடியோக்களை நீங்க சேருங்க. சில நேரங்களில் உண்மைத்தன்மைகள் போய் மக்களுக்கு சேர மாட்டேங்குது. சேராதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு வந்து சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா பொய்யையும் நம்பிக்கை கொண்டு வீடியோவாக போடுறாங்க. இந்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை ஜாகிர் நாயக்குங்கிறவர் வந்து இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் ஒவ்வொரு மதத்தையும் பின்பற்றவும் பிறருக்கு எடுத்து சொல்லவும் இந்த நாடு சுதந்திரம் வழங்கி இருக்கிறது. அப்படித்தான் அவர் என்ன செய்யறாருனாக்கா எடுத்து சொல்றாரு, நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்றாரு. இந்து மதத்துல உள்ள நல்ல கருத்துக்களையும் கிறிஸ்டியானிட்டியில உள்ள நல்ல கருத்துக்களையும் அதே போன்று வந்து இஸ்லாத்தில் உள்ள ஒற்றுமையையும் அவர் அது போன உடனே சொல்றது என்ன அப்படின்னாக்க, தாலவிலா கலிமத்தின் சவாயின் பைனனா பைனகும், உங்களுக்கும் எங்களுக்கும் பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள் அப்படின்னு குர்ஆன் வசனத்தை போட்டு பொதுவாக ஓரிரை கொள்கையை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது, இறை தூதர் முகமது நபிகள் நாயகத்தை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறத உங்க மத வேதங்கள்ல இருந்தும் இஸ்லாத்துல இருந்தும் உள்ள ஒற்றுமையை தான் சொல்றாரு. வேற்றுமையை பத்தி கேட்டா அவர் என்ன சொல்லுவாருனாக்கா சொல்ல மாட்டார். வேற்றுமை இப்ப அதை பத்தி பேச வேணாம், ஒற்றுமையை பத்தி பேசி நம்ம ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி அவர் வந்து எவனோ ஒருத்தன் வந்து அவர் வீடியோவை பார்த்துட்டு நான் அவன் எல்லாமே செட்டிங் தான் பார்த்துட்டு நான் வந்து அதனாலதான் தீவிரவாதம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி எவனோ ஒருத்தன் சொன்னானா அதை நம்பிக்கொண்டு அவருடைய எல்லாத்தையும் எல்லாருடைய எல்லா நிறுவனங்களையும் முடக்கி அவர் இந்த அவர் இந்த ஊர் நாட்டை விட்டு போனது நல்லது. ஏன்னா பிஜேபி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் அடியோடு ஒழிக்க வேண்டும், குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்கள். வெளிப்பார்வைக்கு நாங்க வந்து உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது போன்று அவங்க என்ன செய்வாங்கன்னாக்கா பொய் சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதனுடைய ஆதாரங்கள்லாம் நீங்க நிறைய எக்கச்சக்கமா இருக்குது. அவங்க செஞ்ச அடாத் இஸ்லாமியர்களுக்கு. அப்ப ஜாகிர் நாயக்கை விட்டு வைப்பாங்களா? எப்படா முடக்கிறது, அன்னை எப்ப சாவான் திண்ணை எப்ப காலியாங்கிற மாதிரி ஆளை எப்ப தூக்கலாம் அப்படிங்கிறது தானே இருக்கிறாங்க. அப்ப ஆகையால இந்த வாதமே முதல்ல தவறு. ஜாகிர் நாயக் குற்றமற்றவர். யாரு கேள்வி கேட்கிறா?
நீதிபதி கேட்கிறாரு, அதே நீங்க சொன்னீங்கல்ல வீடியோ நான் பார்த்துட்டு வந்தேன்னு ஒருத்தன் சொன்னாண்டு, இப்ப இப்ப ரிலீஸ் பண்ணுங்க, ஜாகிர் நாயக் குற்றமற்றவர் இல்லைன்னு சொல்லுங்க. என்னன்னா அவர் கேட்கிறாரு நீதிபதி, அந்த வீடியோவும் போடுறோம் நீங்க பாருங்க.
Tribunal looking into the Islamic preacher Zakir Naik's case has stopped the Enforcement Directorate.
Of நிறுவனத்தை முடக்கி, அவருடைய பீஸ் டிவியை முடக்கி, அவருடைய பேச்சுக்களை முடக்கி இந்த இந்திய அரசாங்கம் அவரை வந்து இன்னைக்கு இந்த நாட்டுக்கு வந்த
It has restrained the Enforcement Directorate from taking possession of Zakir Naik's schools in Chennai and his commercial properties in Mumbai.
எந்த வகையில சரி என்று சொல்லி நீதிபதி கேள்வி எழுப்புறார். எல்லாமே பாஜக அரசாங்கம், ஒன்றிய அரசு காட்டுற ஆதாரங்கள் எல்லாமே சேதாரம் தான்.
The tribunal asked a direct question to the E D that in the last ten years, show us what's wrong with speeches made by Zakir Naik, adding that the investigating agency has failed to produce link between Zakir Naik's speeches with terror attacks that took place in Dhaka.
Zakir Naik அவர்கள் இன்றைக்கு குற்றமற்றவர். அவர் வந்து தீவிரவாத பேச்சுக்களை பேசவில்லை, தூண்டக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சுக்கள் இல்லை, அவர் சரியான முறையில் தான் பேசியிருக்கிறார் என்று சொல்லி ஒரு நீதிபதியே குற்றமற்றவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருக்கு வந்து பேரருள் புரிந்திருக்கிறான்.
Show us what's wrong with speeches made by Zakir Naik, adding that the investigating agency has failed to produce link between Zakir Naik's speeches with terror attacks that took place in Dhaka. A major setback clearly for the N I A and Enforcement Directorate.
அவருடைய வாதங்களையோ அவர்களால் எதிர்கொள்ள திராணி இல்லை. ஜாகிர் நாயக்கை பொறுத்த வரைக்கும் அவர் தக்க ஆதாரங்களோடு சான்றுகளோடு அந்த நம்பரோட அக்யூரேட்டா எடுத்து வாதங்களை வச்சு இஸ்லாத்தின் பால் மக்களை அழைக்கிறார். அழைக்கிறார்.
When Hindus meet
உங்கள் கேள்வி, முஸ்லிம்கள் ஏன் இந்துவாக மாறுவதில்லை, ஆனால் இந்துக்கள் ஏன் முஸ்லிம்களாக மாறுகிறார்கள், அதுதானே?
Hindus to Muslim, correct?
நான் உங்களுக்கு உதாரணம் ஒன்றை கூறுகின்றேன். ஒருவர் பாடசாலைக்கு சென்று செவன்த் ஸ்டாண்டர்ட் அல்லது எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கின்றார். இன்னொருவர் காலேஜுக்கு சென்று போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி செய்கின்றார். இப்பொழுது இந்த இரு நபர்களும் சந்திக்க நேரிடும் போது போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி செய்பவர் செவன்த் ஸ்டாண்டர்ட் குரியவருக்கு படித்துக் கொடுப்பதா, அல்லது செவன்த் ஸ்டாண்டர்டுக்குரியவர் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி செய்வதற்கு படித்துக் கொடுப்பதா? யார் யாருக்கு சொல்லிக் கொடுப்பது?
Teach the school student. Sister,
World எல்லா இடங்கள்லையும் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கு மேற்பட்ட உரைகளை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். அப்போ அவருடைய உரைகள்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், இவர்கள் சொல்லக்கூடிய அவதூறு எல்லாம் தவிடுபடியாகிவிடும் என்ற அளவுக்கு மக்கள் வந்து விடுவார்கள். சாறை சாறையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்கள் வருகிறார்கள்.
Name is Mariam Sharif.
I'm from Ireland and a physical therapist by profession. Alhamdulillah, I got a chance to be accept Islam. But my question is, my father never got the chance, and shirk is the biggest sin. And I want to know if there is a specific dua or something I can read on his name so that his sin will be forgiven.
Unfortunately, until now, my mother is not yet a Muslim. Inshallah, Allah will guide her. Inshallah, it's always my thoughts, inshallah.
இன்னொன்று என்னன்னா, அது இங்கே பேசப்பட்ட விஷயம் என்னன்னா எவிடன்ஸ் ப்ரூஃப். நீங்க காட்டக்கூடிய எவிடன்ஸ் பக்காவாக இருந்துச்சு அப்படின்னாக்க நாங்க ஜாகிர் நாயக்கை உங்கள்கிட்ட தந்துடுறோம். எவிடன்ஸை கொடுங்க. எவிடன்ஸ் இத்தனை வருஷமாச்சு, எவிடன்ஸ் உங்களால் கொடுக்க முடிஞ்சு கொடுக்க முடிஞ்சா? நீதிபதி கேட்கிறாரே, நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய நீதிபதி கேட்கிறார், நானும் ஜாகிர் நாயக் வீடியோ தான் பார்த்தேன், ஒண்ணுமே அவர் மதத்தை பத்தி மதத்தை தவறா சொன்னதே இல்லையே, இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொல்றாரு, மற்ற மதங்களுக்குள்ள ஒற்றுமை பத்தி சொல்றாரு. அப்ப நியாயமான பார்வையோடு அவர் பார்த்திருக்கிறார். அப்ப நீதிபதி சொல்றாரு, இப்ப இங்க ஜாகிர் நாயக் குற்றமற்றவர் இல்லைன்னு நிரூபிங்க, குற்றம் குற்றம் உள்ளவர்னு சொல்லி எவனோ வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீதிபதி சொல்றாரு, அவர் அளிக்கிறது தான் நீதி. அந்த நீதிபதி சொல்றாரு, அந்த நியூஸையும் நம்ம சேர்த்து போட்டிருக்கிறோம், எந்த சேனல்ல வந்திருக்குன்னு அதிலே வந்திருக்குது. அப்ப இப்படி இருக்கும்போது ஒரு மனிதர் மீது அபாண்டமாக அது போன்ற தலைப்பை போட்டு கைது அப்படிங்கிற மாதிரி தலைப்பை போட்டு வெளியிடுவது என்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது கிடையாது. நீங்க வந்து உங்களுடைய கருத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் இருந்து நாம் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.